நாமெல்லாம் தெரிந்த செய்தி, ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து முறைப்படுறாங்களே, அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உஸ்ரா, எனக்கு வந்து ஃபிட் என்ன, அதாவது நான் வந்து உடலால் என்ன செய்கிறேன், அதை மட்டுப்படுத்தப்படுகிறேன், கட்டுப்படுத்தப்படுகிறேன் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. சொன்ன பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ய சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க விரும்பினா நான் துஆ செய்றேன், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன செய்யலாம், குணத்தை தரலாம். வ இன் ஷித்தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீங்க விரும்பினா இந்த சோதனையில பொறுமையா இருங்க, உங்களுக்கு சொர்க்கம் உண்டுன்றாங்க. நிரந்தர சோதனை அமைந்தவனுக்குரிய பஷாரத்தா இல்லையா? உனக்கு நீங்க விரும்பினா பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த பெண்மணிக்கு சுவர்க்கம் வாக்காக சொல்லப்படுகிறது. அது போன்ற சோதனை உள்ளவர்களுக்கு சொர்க்கத்தை ஆசை வைப்பதற்கான ஒரு வழிகாட்டல் என்ன செய்கிறது, சொல்லப்படுகிறது. அப்ப சொல்லப்பட்ட பொழுது அந்த பெண்மணி என்ன செய்கிறான்னு சொன்னா, பல் அஸ்பிர், நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன். வ இன்னி அத்தகஷஃப், எனது ஆடைகள் விலகுகின்றன, அந்த ஆடைகள் விலகாமல் இருக்க துஆ செய்யுங்க. நான் அதாவது விழுகிற நேரத்தில் ஆடைகள் என்ன செஞ்சிருது, அதாவது விலகி விடுகிறது, அதற்காக துஆ செய்யுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக துஆ கேட்டாங்க என்பதை பார்க்கிறோம். முஐகீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஐகீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுநோயாளி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபிர்ர மினல் மஜ்தூமி ஃபிராரக மினல் அசத், சிங்கத்திலிருந்து வெருண்டு ஓடுவதை போல தொழுநோயாளியை கண்டா நீங்க என்ன செஞ்சிருங்க, வெருண்டு ஓடி விடுங்க, அதாவது கிட்ட நிக்காதீங்க, அது உங்களுக்கு பாதிக்காத அமைப்பில் நடந்து கொள்ளுங்க என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரம் அந்த அந்த தொழுநோயை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் தொற்று நோயாக இருக்காது, கால காலத்துக்கு அவரோட இருந்து பழகி அவருக்கு சேவை செஞ்சு மிச்ச காலம் போற டைம்ல அடுத்தவருக்கு என்ன செய்யலாம், அது தொற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த முஐகீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இருக்கிற நேரத்தில் சில பொருளாதார நிர்வாகத்துக்கு பொறுப்பாக இருந்தார்கள். இந்த முஐகீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுஜூதில் நம்ம இருக்கிற நேரத்தில், அதாவது மண்ணோ எதுவோ பட்டுவிட்டால் அதை நீங்கள் தடவ வேண்டாம் என்று சொல்லக்கூடிய செய்தி அறிவிக்கின்றவர், அப்படியே நீங்கள் செய்வதாக இருந்தால் ஒரு முறை என்ன செய்யுங்க, செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தி அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் முஸ்லிம்லே வரக்கூடிய செய்தி இது. அன்புள்ள சகோதரர்களே, முஐகீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அவருடைய வரலாற்றை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னால் இந்த நோயை பற்றி ஒரு முறையேனும் முறைப்பட்டதாக என்ன செய்யல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்டையோ நபித்தோழர்கள்ட்டையோ அல்லது தான் நடத்தப்படுகின்ற முறைகள் பற்றியோ ஒரு முறையேனும் முறைப்பட்டதாக ஒரு செய்தி என்ன நம்ம காண முடியாது. இந்த பெண்ணுடைய செய்தி வருது, ரசூலுல்லாஹ் பொறுமையை வழிகாட்டினாங்களே, இது மாதிரியேனும் ஒரு முறையாவது என்ன ரசூலுல்லாஹ்களோட இருந்தும் அவ்வளவு நெருக்கமானவராக இருந்தும் அப்படி ஒரு முறைப்பட்டதாக ஒரு செய்தியை நம்ம என்ன செய்ய முடியாது, காண முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் மூல வியாதியால் என்ன செய்தார், பாதிக்கப்பட்டிருந்தார். ஏழு வருடங்களுக்கு மேலாக அது அவர் பல வருடங்களுக்கு மேலாக அவரிடத்தில் என்ன செய்தது, அது தொடர்ந்து இருந்தது. பவாசீர் அவருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மிக முக்கியமான நபித்தோழர்கள் ஒருவர். அந்த இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் அதில் காத்த பொறுமையை பற்றி அவர் சொல்கிறார். அந்த பொறுமையின் உச்சத்தின் காரணமாக மலக்குமார்களுடைய சலாமை நான் கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, எனக்கு கான யுஸல்லமு அலை, எனக்கு சலாம் சொல்லப்படும் என்று சொன்னார். நான் போற நேரங்களில் சலாமுடைய ஓசை நான் கேட்டிருக்கிறேன். திடீரென அந்த நோயிலிருந்து நான் என்னை காத்துக் கொள்வதற்காக நான் மருத்துவம் செய்தேன். அதாவது ஒரு நிரந்தரமா ஒரு இல்லாமல் ஆக்கிக் கொள்வதற்கான ஒரு மருத்துவம் செய்தேன். கொஞ்ச நாள் நான் என்ன செஞ்சேன், அந்த நோயற்ற நிலையில இருந்தேன். அதனால் அந்த சலாம் ஓசை எனக்கு கேட்கவில்லை என்றார். கொஞ்ச நாட்கள் எனக்கு அந்த ஓசை என்னது கேட்கவில்லை. அந்த மருத்துவத்தை நான் விட்ட பொழுது மறுபடியும் என்ன அந்த சலாம் ஓசைகள் எனக்கு கேட்டேன் என்று இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சோதனைகளுடைய புரிதல் நபித்தோழர்களுக்கு எப்படி இருந்தது என்று பார்க்கிறோம். சோதனைகளுடைய புரிதல் நபித்தோழர்களுக்கு எவ்வளவு அழகான ஒரு புரிதலாக இருந்தது என்பதற்கு இந்த இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த செய்தி எங்களுக்கு என்ன செய்கிறது, ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது.